ஹலோ ஹாய் மக்களே, நான் உங்கள் மஞ்சுமா. அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் மக்களே. குண்டு குண்டு குலோப் ஜாம், இது நம்ம வீட்டு குலோப் ஜாம். எஸ், ஆமாம் மக்களே, நம்ம வீட்டு குலோப் ஜாமுன். வாங்க எப்படி சூப்பராக ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக குண்டு குண்டு குண்டாக அழகாக செய்யலான்னு பார்க்கலாம். அக்கா தான் செஞ்சாங்கங்க, நம்ம ஒன்லி வீடியோ தான். ஸோ அக்கா வந்து இது எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து அளவு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து எவ்வளோ சர்க்கரைங்க போடணும் பாகு எடுக்கிறதுக்கு? பாகுலாம் இல்லைங்க, ஜஸ்ட்டு ஜீரா தண்ணி தாங்க. பாகுன்னெலாம் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. என்னையோ திக்காக வரணுமா, எந்த கன்சிஸ்டன்சி தெரியலையே அப்படின்லாம் ரொம்ப குழம்ப வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக ஈஸியாக இருக்கும். எந்த டம்ளரோ கப்போ எந்த பவுலோ எதில் எடுக்கிறீங்க சர்க்கரை அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக தண்ணிங்க. ஒரு கப் சர்க்கரை அப்படின்னா ஒரு கப் தண்ணி. எனக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் தாங்க குலோப் ஜாமுன் பிடிக்கும் அப்படின்னா சேம் க அளவில் எடுத்துக்கங்க. இல்லை எனக்கு சுகர் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஓகே அப்படின்னா ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு ஒன்றே கால் டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தாங்க அளவு. அடுத்தது அக்கா வந்து சூப்பராக மாவு பேசி ஆரம்பிச்சிட்டாங்க. புட்றா புட்றா போடுறா போடுறா அப்படின்னு அக்கா ரொம்ப அழகாக மாவுக்கும் வலிக்காமல் அவங்க கைக்கும் வலிக்காமல், ஏன்னா சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப நீயா நானான்னு சண்டைலாம் போடக்கூடாதா மக்களே. அப்படியே சும்மா டச் பண்ணி டச் பண்ணி தான் மாவு பிசையணுமா, அதாவது கலந்து கலந்து மாவு பிசையணும், தண்ணி தெளித்து தெளித்து சூப்பராக மாவு பிசையணும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக மாவு பிசைஞ்சாங்க. அக்கா என்னடா மாவு கூட சண்டை போடுறாங்க அப்படின்னு பார்க்காதீங்க. ஸோ நம்ம கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். அக்கா வந்து சூப்பராக மாவு பிசைஞ்சிட்டாங்க. ஃபைனலாக நெய்யை தொட்டு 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 வாடா தங்கம் வாடா செல்லம் அப்படின்னு ரொம்ப அழகாக பிசைஞ்சிட்டாங்க. சூப்பராக வந்திருந்ததுங்க மாவு. பார்க்கவே ஆசையாக இருந்தது. நானும் கை வச்சு கை வச்சு அமைக்க அமைக்க பார்த்தேன். நமக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அது சாஃப்டாக வரும்போது. ரொம்ப நேரமாக நானும் அக்காட்ட கேட்டிருந்தேன், இது எந்த மாவாக தான் இருக்கும் இவ்வளோ சாஃப்டாக இருக்கே அப்படின்னு. கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலங்க எங்களால். இதுதான் வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணியாச்சு நம்ம. ஸோ பாகு வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த பாகு வந்து நீங்கள் பாகுன்னா வந்து நம்ம வந்து அதிர்சம் செய்யணும் அதுக்கேற்ற மாதிரி பாகுன்னெலாம் நினைக்க வேண்டாம். ஜஸ்ட் வந்து ஜீரா தண்ணி மாதிரி தான் இது. ரொம்ப அழகாக ரெடி பண்ணியாச்சு. ஃபைனலாக மாவு பார்த்தீங்களா, மாவு பிசைஞ்சாச்சு. மாவு பிசைஞ்சிட்டு இதுக்கு வந்து அக்கா கரெக்டாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அக்காவும் சூப்பராக பிசைஞ்சு முடிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ இப்போ தான் ரெஸ்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம். பாவம் அதுவும் ரொம்ப நேரமாக எங்களோட வேலை பார்த்துருக்கு இல்லையா, அடி வாங்கியிருக்கு இல்லையா, அதனால ரெஸ்ட் எடுக்கட்டும்ன்ட்டு அக்கா இப்போ என்ன ஆட் பண்ணுறாங்க நானும் போய் கேட்டேங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு சொட்டு நெய் விட்டாங்கங்க. ஏன் இந்த மூணு சொட்டு நெய்யை விடணும் அப்படின்னு நானும் ஆச்சரியமாக கேட்டேன். அக்கா வந்து சொன்னாங்க, விட்டு தான் பாரேன் ஃபைனலாக அப்படின்னாங்க. வரே வாசனை வரே வா அப்படி இருந்ததுங்க. செம்ம வாசனை, அப்படியே தூக்கலாக இருந்தது. அதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்கா அந்த ஏலக்காய் பவுடரை வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் சர்க்கரையும் ஏலக்காய் பொடியும் என்ன பண்ணுவாங்கன்னா மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி கொஞ்சம் கொர கொரன்னு வந்து வச்சுப்பாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த சக்கரை பொங்கல் இந்த மாதிரி அவங்க வீட்டில் அடி அவங்க வீட்டில் தினமுமே பானகம் செய்வாங்க சாமிக்கு பூஜை பண்ணும் போதெல்லாம். அந்த பானகமில் வந்து இதை போட்டுப்பாங்களாம், சுக்குத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி வச்சுருப்பாங்களாம் அதில். ஆனால் இப்போ இதுக்கு வந்து அக்கா சக்கரை வந்து ஏலக்காய் வந்து ஆட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப வாசனை அருமையாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இது ரெஸ்ட் விட்டுட்டு வந்துட்டோம் இல்லையா, ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டாங்க அக்கா.
எதுக்காக இந்த பிளேட்டு அப்படின்னு நானும் யோசிச்சேங்க. அப்புறமா தான் சொல்கிறாங்க, இதில் நெய்யை ஊற்றி இந்த பிளேட்டு ஃபுல்லாக நல்லா அழகாக வச்சுருந்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த ட்ரெஸ்ட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா அந்த மாவுக்கு, அதை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை பண்ணி உருண்டை பண்ணி இந்த பிளேட்டில் வைக்கும்போது அந்த பா அந்த பால் மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து டக்குன்னு விரிசல் விடாதாமா, ப்ளஸ் அப்படியே வந்து ஒரு மாதிரி அமுங்கிராதாமா, சாஃப்டாகவே இருக்குமா. இந்த பிளேட்டில் வச்சா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது. நம்ம வந்து போடும்போது அப்படியே வந்து நமக்கு வந்து போடும்போதும் வந்து சாஃப்டாக வரும் எடுக்கிறதுக்கும். இப்போ பாருங்கள், அக்கா அந்த ரெஸ்ட் கொடுத்த மாவை கிள்ளி அழகாக அதுக்கிட்ட பேசிக்கிட்டே ரவுண்டு பண்ணாங்க. சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ ஃபைனலில் பாருங்களேன் அந்த பாலு. ஆமாங்க, இப்போ நம்ம ஒன் ப்ளஸ் ஒன் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு பவுச், ஒரே ஒரு பேக்கெட்டை கட் பண்ணி நம்ம அழகாக செஞ்சு குட்டி குட்டி குட்டியாக பால் மாதிரி உருண்டி எடுத்தோம் அப்படின்னாலுமே ஒரு கோலி சைஸுங்க, கோலி உருண்டை சைஸில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி வந்துருச்சு. இது என்னடா நடுவில் பொரி மிக்சர்னு பார்க்குறீங்களா? எல்லாம் நமக்கு தாங்க அம்மா. இதில் வந்து எப்போவுமே ஆயுத பூஜை இந்த மாதிரிலாம் முடிஞ்சதுன்னா பொரியும் மிக்சரும் கலந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது கூட குட்டி குட்டி பூந்தி போட்டிருப்பாங்க. சாப்பிட்டு பார்த்து எத்தனை பேர் இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறீங்கன்றதை பார்க்கலாங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், அக்கா போட்டு வச்சுருந்த இந்த பிளேட்டு ஃபுல்லாக அழகாக வந்துருச்சு. இதில் நானும் ஒன்று ரெண்டு போட்டேங்க, நம்ம கடமைக்கு நம்ம ஏதாவது செய்யணும் இல்லையா அப்படின்ட்டு. ஸோ அக்கா அழகாக குட்டி குட்டியாக பண்ணதெல்லாம் அக்கா, கொஞ்சம் நம்ம வந்து பெருசு பெருசாக பண்ணியிருப்போம். நமக்கு வந்து ரொம்ப அவசரம், சீக்கிரமாக போட்டு எடுத்து சாப்பிட்ணுன்னுட்டு. ஸோ ஆனால் நாளைக்கு தான் கொடுப்பேன் அப்படின்ட்டாங்க. பட் இருந்தாலும் பார்க்கலாம் ஃபைனலாக அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பாக ஒன்று கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். நானும் வெயிட்டிங்க, நானும் இந்த குலோப் ஜாமுனுக்கு. அக்கா வந்து ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் வந்து சிம்லேயே தாங்க வச்சுருந்தாங்க. எப்போவுமே எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதை சொல்லு பாப்பா அப்படின்னாங்க. ஸோ கண்டிப்பாக நானும் சொல்கிறேன், எண்ணெய் வந்து ரொம்ப இந்த ஆவி வரா மாதிரி புகை வரா மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சிம்லேயே தான் வைக்கணுமா. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம ஜீரா தண்ணி ரெடி ஆகிடுச்சு, சக்கரை ஜீரா தண்ணி ரெடி ஆகிடுச்சு. ஒரு பக்கம் வந்து அக்கா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்றே ஒன்று பிள்ளையாருக்காக ஒரு, அது வந்து பிள்ளையார் உருண்டையாங்க. நோட் பண்ணிக்கங்க மக்களே. முதல்ல எந்த ஒரு நம்ம இந்த மாதிரி பலகாரம் செய்யும் போது ஒரு சிலர் மஞ்சள் பிடிச்சி வைப்பாங்களாம், நாங்கள் இப்போ செய்கிற பலகாரம் கடவுளுக்கு முதல்ல அப்படின்ட்டு. ஸோ ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி ஒரு உருண்டை போட்டுட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டோ இல்லை அவங்க சாமி ரூமில் வச்சுட்டோ செஞ்சாங்க அப்படின்னா அந்த செய்யக்கூடிய பலகாரம் ரொம்ப அருமையாக வருமா. அவங்க வணங்குற தெய்வம், அவங்களோட இஷ்ட தெய்வம் கடவுள் ரொம்ப அழகாக அந்த வேலையை எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் ரொம்ப அழகாக பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால் அக்காவும் ஒரே ஒரு உருண்டை எடுத்து போட்டு அவங்க சாமி கிட்ட வச்சுட்டு வந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு உருண்டையாக போட்டு எடுக்கவும் ரொம்ப அழகாக பொன்னிறமாக அந்த ப்ரௌனிஷாக நல்லா வந்துருங்க. பார்க்கவே பாருங்கள். இப்போ இதை ஜீரால போட்டால் எப்படி இருக்கும்? எனக்குமே ரொம்ப ஆசை தான். என்ன மாதிரி எவ்வளோ பேர் டெம்டாக இருப்பீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
இந்த நீட் நீட்டாக போட்டதெல்லாம் நான் தான் மக்களே. ஸோ நம்ம ஏதாவது நம்ம பங்குக்கு பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ண இது தெரியுதுங்களா எவ்வளோ அழகாக அக்கா பண்ணியிருக்காங்கன்னு. ஒரு பவுலில் அந்த ஒரு குலோப் ஜாமுனில் கூட பாருங்கள், விரிசலே விடலைங்க. கண்டிப்பாக ஃபைனல் காட்டுறேன், இன்னும் நீங்கள் அசந்து போயிருவீங்க பாருங்கள். நீங்கள் இப்போ எண்ணெயில் பார்க்கும்போதே தெரியும் எதுலேயுமே விரிசல் இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள். ஸோ ஷேப்பும் நல்லா வந்திருக்கு. மாவு எப்படி பிசையணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் மக்களே உங்களுக்கு தெரியும். ஸோ எடுத்த அந்த ஒரு பத்து ஜீரா என்ன அந்த உருண்டை என்ன பண்ணாங்க அக்கா ஜீராவில் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது எல்லாத்தையும் வந்து அப்படியே லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு திருப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஏன் லெஃப்ட் ரைட்னா அவங்க வந்து இங்கே போலீஸ் குவார்ட்டர்ஸில் இருக்கிறதுனால அவங்க லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு திருப்பி விட்டுட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரியே திருப்பியும் விட்டுட்டாங்க அக்கா. ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு நமக்கு என்னங்க, யார் எங்கே இருந்தால் நமக்கு என்னங்க, நமக்கு தேவை சூப்பராக குண்டு குண்டு குலோப் ஜாமுன். ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம மானத்தை காப்பாற்றிருச்சிங்க நம்ம குலோப் ஜாமுன் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். ஸோ அக்காவோட குலோப் ஜாமுன் ரொம்ப அழகாக டேஸ்ட்டாக வந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீராவில் போட்டாச்சு. எல்லாத்தையுமே போட்டு போடுறா, இதை வந்து சும்மா தொட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னாங்க அக்கா. ஒரு வாட்டி போட்டோமா ஒரு ஒன் ஹவருக்கு அதை வந்து விட்டுறணும் ஃப்ரீயாக. அது வந்து அந்த ஜீராலாம் ஊறிடும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு இன்னொரு பேக்கெட் போடும்போது இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. தெரியுதுங்களா நம்ம வீட்டு குண்டு குண்டு குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ யாரெல்லாம் இதே மாதிரி ட்ரை பண்ணுறீங்களோ சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே, ரொம்ப அருமையாக வரும். நம்ம வீட்டு குலோப் ஜாமுன் ஃபைனலாக ரெடி. அனைவருக்கும் இனிய தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் மக்களே. பட்டாசு எல்லாமே குழந்தைங்களோட சேர்ந்து கூட இருந்தே பார்த்து வெடிங்க. குழந்தைங்கள பக்கத்துலேயே வச்சுக்கோங்க மக்களே. Thank you so much. Bye bye all. Bye.